ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மரவள்ளி கிழங்கு புட்டு. இது நம்ம நார்மலாக வீட்டில் செய்கிற கொலை புட்டு செய்வோம்ல, அந்த மாதிரி தான் செய்ய போகிறோம். அப்படியே அதாவது நார்மலாக மஞ்சள் தூள் போட்டு தாளித்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு அதே மாதிரி கொண்டக்கடலை குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் ட்ரை பண்ணியிருக்கேன், அதனால் நான் உங்களுக்கும் காமிக்கலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி பெரிய கண் இருக்க இதில் வந்து ஸ்லைஸரில் வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் புட்டு வைக்கிறதுக்கு குக்கரில் தண்ணி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அதுக்கு புட்டு வேக வைக்கிறதுக்குன்னு ஒரு பாத்திரம் இருக்கும், அந்த மாதிரி இருந்து பண்ணாலும் ஓகே. எப்படி பண்ணாலும் புட்டு மாதிரி நம்ம செய்ய போகிறோம், அவ்வளோதான். இதுக்கு வந்து இப்போது வீடியோவில் பார்த்துட்ருப்பீங்க, நான் போடுறது வந்து அதாவது ரொம்ப கெட்டியாக போடக்கூடாது. மரவள்ளிக்கிழங்கு வந்து ரொம்ப கெட்டியாச்சுன்னா வேக்காடு கம்மியாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் லைட்டாக உதிரி உதிரியாக போடணும். நான் அப்படியே கொஞ்சம் கட்டியாக போட்டேன். அது வந்து வெந்து வரும்போது கொஞ்சம் கட்டி தெரியுதுங்களா, இந்த மாதிரி கட்டி மாதிரி வருது பார்த்தீங்களா. ஆனால் வெந்துருச்சு. ஆனால் கொஞ்சம் உங்களுக்கு கல் மா அது கல் மாதிரி இல்லை, கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டில் என்னோடய தங்கச்சி குழலி, கயல் குழலி அவள் பேர், அவள் வந்து அதுக்காக வெயிட்டிங், அவளுக்காக மெயினாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். அவள் குட்டி போட்டிருக்கனால இது கூட சேர்ந்து பாலும் சர்க்கரையும் கலந்து கலந்து கொடுத்தோம்னா அவளுக்கு நல்லா பால் ஊறும். அதுக்காக அது பற்றாமல் எங்களுக்கும். இதுக்கு காம்பினேஷன் வந்து நான் சர்க்கரை வச்சு சாப்பிட்றேன், சாம்பார் ஊற்றி சாப்பிட்லாம், அவியல் வச்சு சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் கொண்டக்கடலை குழம்பு, அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, எது வேணாலும் நம்ம ஊற்றி சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் எனக்கு கரும்பு சர்க்கரை ரொம்ப பிடிக்குங்கிறனால சர்க்கரை வச்சு சாப்பிட்றேன். டேஸ்ட் உண்மையாகவே நல்லா வந்திருக்கு. ஆனால் இது நான் வேக வச்சது கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குது. அம்மா வேக வச்சது வந்து சாஃப்டாக இருக்குது. நான் அடுத்த லேயர் வந்து அம்மா வேக வச்சதை நான் எடுத்து சாப்பிட போகிறேன். செம்மையான டேஸ்ட்.
ட்ரை.